குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
துறை நண்பர்களே, பத்திரிகை துறை செய்தி நண்பர்களே, மாறி அப்புறம் கடைசியா போட்டுக்கலாம்.
ஆரம்பிக்கல ஆரம்பிக்கல துவக்க உரைன்னு சொல்லி பண்ணணும்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு
சேர் போட சொல்லுங்க பாய். முன்னாடி உட்காருங்க பாய். வாங்க ஐயா, முன்னாடி போட்டு உட்காருங்க. இப்படி இங்கே போடுங்க, அப்படியே போடுங்க, அங்கே போடுங்க, அப்படியே போடுங்க, இங்கே திருப்பி போடுப்பா. ஆ உட்காருங்க.
பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்றைக்கு தலைவர் ஐயா ஜி கே வாசனுடைய தலைமையில் நமது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய கொடியினை பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மூப்பனாரும் படத்தை தாங்கி இருக்கிற தூய தலைவருடைய படத்தை தாங்கி இருக்கிற கொடியினை ஏற்றி வைத்து இன்றைக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலிலே புதிய அரசியல் பாதை அமைத்திட இந்த ஆண்டு விழா நமக்கெல்லாம் துணை புரியும் என்கின்ற நம்பிக்கையோடு இப்பொழுது துவக்க உரையாக பெருந்தலைவர் காமராஜர் காலம் தொட்டு இன்றைக்கு ஐயா மூப்பனார் காலம் தொடர்ந்து இன்றைக்கு ஐயா ஜே கே வாசன் ஐயா அவர்களுடைய பாதையிலே அடிபடாமல் வந்து கொண்டிருக்கிற மூத்த தலைவர், மூத்த துணைத் தலைவர் அருமையனன் மனோகர் பாட்ஷா அவர்கள் இப்பொழுது எழுச்சி முழக்கமிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் தமிழக அரசியல் வரலாற்றிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யார் தமிழகத்தை ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்களே, மாநிலம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசின் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, அருமை தலைவர் மக்கள் தளபதி மூப்பனார் அவர்களால் உருவாக்கப்பட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் இன்றைக்கு மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலே பன்னிரெண்டாவது ஆண்டிலே நாம் இன்றைக்கு அடியெடுத்து வைத்திருக்கிறோம்.
குணா சார் சொல்லுங்க. இன்னும் ஐயா பிரஸ் மீட் ஆரம்பிக்கல, நீங்க வந்துட்டா போதும், கரெக்டாக ரெடியா இருக்கும். Okay okay, thank you thank you Guna. யாரு? சன்னையா புதிய தலைமுறை வந்துட்டாங்க, அஞ்சு நிமிஷம் வந்துடுறாங்க. புதிய தலைமுறை நியூஸ் செவனு அஞ்சு நிமிஷம் வந்துட்டாங்க. எல்லாம் பேச ஆரம்பிக்க சொல்லுங்க. நான் ரமேஷ் அஞ்சு நிமிஷம், நாதன் அஞ்சு நிமிஷம்.
காங்கிரஸ் கட்சியிலே இருந்து பிரிந்த எந்த கட்சியும் பத்தாண்டுகள் வரை நிலைத்ததாக வரலாறு இல்லை. ஆனால் பதினோராம் ஆண்டை முடித்து பன்னிரெண்டாவது ஆண்டிலே தலைவர் வாசன் தலைமையிலே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கு பன்னிரண்டு ஆண்டுகளை நாம் துவங்க இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழுமுதற் காரணம் அருமை தலைவர் வாசன் அவர்கள் தன்னையே மறந்து தன் உணவு உணவை பற்றியும் கவலைப்படாமல், உறக்கத்தை பற்றியும்
அடுத்த அரசு
ரமேஷ், நாதன், நீங்க
கவலைப்படாமல் இந்த இயக்கத்தை வெற்றி இயக்கமாக மாற்றி காட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக தலைவர் வாசன் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, நடந்த தேர்தல்களில் எல்லாம் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம் என்றாலும் எந்த தொண்டரும் தலைவர் வாசனை விட்டு வெளியேறி செல்லவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் வாசன் அவர்கள் இந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக அல்ல, குடும்பமாக நடத்துகிறார். எனவே அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு அங்கத்தினரும் அவர்தம் நலனிலே அக்கறை கொண்ட தலைவராக தலைவர் வாசன் விளங்கிக் கொண்டிருக்கிறார். யாராவது ஒருவர் இரண்டு நாட்கள் காணவில்லை என்று சொன்னால் ஏன் அவர் வரவில்லை என்று அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவர்தம் நலன் விசாரிக்கின்ற ஒரு தலைவராக மக்கள் தளபதி வாசன் விளங்கிக் கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, யாருக்காவது உடல்நிலை சரியில்லையா, வீட்டிலே விசேஷமா அல்லது துக்க நிகழ்ச்சியா, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பறந்தோடி வந்து அவர்கள் இல்லத்திற்கு செல்லுகின்ற ஒரே தலைவராக நம் அருமை தலைவர் மக்கள் தளபதி வாசன் விளங்கிக் கொண்டிருக்கிறார்.
போறப்ப பாக்குறேன், போறப்ப பாக்குறேன்.
அருமை நண்பர்களே, தலைவர் வாசன் அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளாக உழைத்த உழைப்பின் பலன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்றத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் உறுப்பினர்களின் குரல் ஒலிக்க செய்ய வேண்டும். அதுதான் நாம் தலைவர் வாசனுக்கு காட்டுகின்ற நன்றி கடன். அருமை நண்பர்களே, தலைவர் மூப்பனாரால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், இந்த இயக்கத்திலே தலைவர் மூப்பனாரால் உருவானவர்கள் எத்தனை பேர் தலைவர் வாசனோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், தலைவர் மூப்பனார் இருந்தவரை ஐயா தம்பி வாசனை தாருங்கள், நாங்கள் தோளிலே சுமக்கிறோம் என்று சொன்னவர்கள் எல்லாம் துரோகம் செய்துவிட்டு ஓடியதற்கு பின்னாலும் கூட இந்த இயக்கம் இன்னமும் உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கத்தினுடைய லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் வாசன் தலைமையிலே இயங்குகிறது. காந்திய மக்கள் இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்த தமிழருவி மணியன் அவர்கள் நேற்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். நான் காந்திய மக்கள் இயக்கத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைமையிலே தலைவர் வாசன் தலைமையிலே இணைத்து விடுகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். இது ஒரு நாம் பன்னிரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற இந்த நேரத்திலே நமக்கு கிடைத்திருக்கின்ற மகிழ்ச்சி செய்தி. அது மட்டுமல்ல, இன்னும் பல நண்பர்கள் தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை தலைவர் வாசன் எந்த முடிவெடுத்தார் என்று சொன்னால், இனி அகில இந்திய காங்கிரஸை நம்பி பயனில்லை, அந்த கட்சி காணாமல் போய்விடும். எனவே தமிழகத்திலே தமிழகத்தின் நலன் சார்ந்து தமிழகத்து மக்களுடைய உணர்வுகளை காப்பாற்ற தமிழ் மாநில காங்கிரஸை தலைவர் வாசன் உருவாக்கினார். அவர் உருவாக்கியது எந்த அளவுக்கு சரியான கணிப்பு, அரசியல் சாணக்கியத்தனம் என்பதை இன்றைக்கு நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. தலைவர் வாசன் எடுத்த முடிவுதான் பாரதிய ஜனதாவோடு தமிழ் மாநில காங்கிரஸை தேர்தல் கூட்டணி அமைத்து இன்றைக்கு தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கின்ற கட்சிகளுடைய ஆட்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலேதான் தலைவர் வாசன் அவர்கள் இந்த முடிவை எடுத்து பன்னிரண்டாவது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைக்கிறோம். அருமை நண்பர்களே, இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது நமக்கு வேதனையாக இருக்கிறது. எனவே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு நம்முடைய தலைவர் வாசன் எடுத்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்பது அது வெற்றி கூட்டணியாக தமிழகத்திலே அமைய இருக்கிறது.
த்ரீ மினிட்ஸ் முடிச்சிடணும்.
பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் தமிழகத்து மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் தமிழகத்து மக்கள் மத்தியிலே உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு முழு முதற் காரணம் தலைவர் வாசன் எடுத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானவர்கள் எல்லாம் ஓரணியிலே வர வேண்டும் என்கின்ற அந்த தலைவர் வாசனுடைய கோரிக்கை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே சென்றடைந்திருக்கிறது. எனவே பன்னிரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற நாம் பதிமூணாம் ஆண்டிலே நாம் இந்த இயக்கத்திலே சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட தமிழ் மாநில காங்கிரஸாக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்கிறேன். பதிமூணாவது ஆண்டு என்பது நமக்கு வெற்றி ஆண்டாக இருக்க வேண்டும். அது பன்னிரண்டாவது ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களின் குரல் தமிழக சட்டமன்றத்திலே எதிரொலிக்க நாம் எல்லாம் உழைப்போம் என்று உறுதி பூண்டு தலைவர் வாசன் இருக்கின்ற இடம்தான் காங்கிரஸ், தலைவர் வாசன் தலைமைதான் நமக்கு உயிர் மூச்சு என்ற முடிவோடு செயல்படுவோம். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த பன்னிரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை வெற்றி விழாவாக மாற்றி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இயக்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருமை தம்பி கே ஆர் ரமேஷ் அவர்கள் மிகச் சுருக்கமாக.
வினோபா இருந்தார் எங்க? பின்னாடி வர சொல்லுங்க. வினோபா ஒரு ஒரு ஆனந்தராஜ் இருந்தார் எங்க? ஆனந்தராஜ் பின்னாடி வாங்க. அப்படி ஆனந்தராஜ் எங்க எங்க இருக்கீங்க?
எஸ் பழனி வந்தார்.
இங்க இங்க முன்னாடி சேரை உள்ள உட்கார சொல்லுங்க. ஆனந்தராஜ் ஒரு சேரை போட்டு ஆனந்தராஜ் இங்க உட்கார சொல்லுங்க.
மாசி ஒரு சேர்
ஒரு சேரை போட சொல்லுங்க.
எஸ் பழனி வந்தார்.
ஐயா பழனி எங்க இருக்காங்க? ரைட் ரைட்டு ரைட்டு எங்க? ஆ
போற்றுதலுக்குரிய மக்கள் தளபதி ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றிலே ஒரு மைல்கல் இன்றைக்கு எட்டப்பட்டிருக்கிறது.
அம்பா அம்பா
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றிலே ஒரு நினைவு கூறக்கூடிய நாள் இந்த நாள். பத்தாண்டை கடந்து பதினோரு ஆண்டை கடந்து பனிரெண்டாம் ஆண்டிலே ஒரு இயக்கம் வெற்றி தோல்வி என்ற பல தடைகளை கடந்து ஒரு மிகப்பெரிய இயக்கமாக, தமிழகத்திலே அசைக்க முடியாத இயக்கமாக, தமிழகத்தின் அரசியல் களத்திலே நாம் தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது.
நாராயணன் ஐயா முன்னாடி உட்கார சொல்லுங்க. ஒரு சேர் நாராயணன் சார். ஏம்பா அவரு சேரை போட்டு உட்கார சொல்லப்பா, அது ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
இன்றைக்கு பல தொலைக்காட்சிகளுடைய ஊடகங்கள் இன்றைக்கு தலைவர் அவர்கள் செய்திகளை ஒளிபரப்புகிறது.
உட்காருங்க, நீங்க உட்காரு.
அதிலே குறிப்பாக நேற்று முதல் நாள் சன் தொலைக்காட்சி தமிழகத்திலே ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு ஏற்பட்டது என்று அவர்கள் வேண்டும் என்று சொன்னார்களா அல்லது கேலி செய்வதற்கு சொன்னார்களா என்று சொல்லவில்லை.
அடுத்ததுக்கு போங்க சார், அடுத்ததுக்கு போங்க சார். அது சொல்லிக்கிட்டு போர் அடிக்கிற டாபிக் போய் அவன் அக்யூஸ் பண்றதை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இந்த வரலாற்று நினைவுக்குரிய இந்த நாளில் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி, மிகப்பெரிய பயணத்தை நோக்கி நாம் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
முட்டாளா இருக்கான், முட்டாளா இருக்கான் அவங்க. எதை சொல்றது, எப்ப சொல்றது? என்ன ஆளு பாரு.
இந்த சட்டமன்றத்திலே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிப்பதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம், இயக்கத்தை வழிநடத்துவோம், தலைவர் அவர்களுக்கு கரம் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாதன் பேசுறேன்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் நாவுக்கரசர் அண்ணன் எம் பி நாதன் அவர்கள்.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற மக்கள் தலைவர் ஐயா G.K. Vasan அவர்களுடைய பாதம் பணிந்து
வேணும்.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய கடைக்கோடி தொண்டர்களில் ஒருவராக என்னுடைய குரலை நான் இந்த மன்றத்தில் பதிவு செய்கிறேன்.
இன்னும் ஒரு தந்தியும் நியூஸ் செவனும் வந்துட்டு இருக்கான அந்த
போர்ல ஒரு தந்திரம் இருக்குதுங்க. யானையை ஜெயிக்கணும்னா இன்னொரு யானையை வச்சு சண்டை போடணும், அல்லது யானையே எதிர்பார்க்காத இன்னொரு உயிரை வைத்து சண்டை போட வேண்டும். போர்க்களத்துல மிகப்பெரிய ராஜதந்திரம் என்னன்னா, ரெண்டு யானை சண்டை போடும்போது ரெண்டு யானையும் தோற்று போய்விடலாம். இப்ப நாங்க ஒரு ஐடியா பண்ணிருக்கிறோங்க. ஒரு யானை இருக்கிறது, அது மதம் கொண்ட யானையாக இருக்கிறது. அதை வீழ்த்துவதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற சுறுசுறுப்பு வாய்ந்த எறும்பை களத்தில் அமைத்திருக்கிறோம். அது யானையின் காதுக்குள் நுழைந்திருக்கிறது. எங்க தலைவர் ரெடி ஆக்ஷன் சொல்லும் பொழுது அந்த மத யானை கீழே விழும்.
சார் நான் வரல, நம்ம தந்தி மட்டும் வரல.
அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
சரி
நாங்க ஒரு சைக்கிள் தயார் பண்ணியிருக்கிறோங்க.
சரி சரி.
புதுசா அதுல என்ன பண்ணிருக்கிறோம்னா ஒரு மோட்டார் வச்சிருக்கிறோம்.
ஓ சரி சார். இப்போ யார்கிட்ட பேசுகிறேன் பேசணும்னா
இருநூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த மோட்டார் ஓடும். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்குள்ளும் அந்த மோட்டார் ஓடும்.
அப்படியே உனக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடுறேன். ஆ அப்படி
பார்த்த சைக்கிள் தான், கர்ம வீரர் காமராஜரின் ஆசி பெற்ற சைக்கிள் தான், ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் வலம் வந்த சைக்கிள் தான்.
அப்படியே எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருந்துச்சு. நியூஸ் செவன் நினைச்சேன்,
ஆனால் அந்த சைக்கிளை இப்பொழுது ஓட்டுவது அண்ணன் G.K.
கிளம்பிட்டான்.
Vasan என்பதுதான் பொருத்தமான செய்தி.
பழைய சைக்கிள் தான், புதிய டயர், புதிய டியூப், புதிய சீட், புதிய மோட்டார், புதிய பெல்லோடு தமிழகத்தில் வலம் வரப்போகிறோம். தமிழக வாக்காளர் பெருமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாதையை ஒழுங்கு செய்து வைத்திருக்கிறார்கள். இது நேரா செஞ்சார்ஜி கோட்டையில போய் தாங்க நிற்கும். பன்னிரண்டு வருடத்திற்கு கழித்து குறிஞ்சி மலரை பார்ப்பது எப்படி வரலாற்று நிகழ்வாக தவிர்க்க முடியாத நிகழ்வாக இருக்கிறதோ, அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பன்னிரண்டு வருடத்தை கடந்த தூய்மையான அறநெறி பிறழாத அரசியல் இயக்கமான தமிழ் மாநில காங்கிரசுக்கான
வணக்கம், பிரஸ் மீட் நம்ம இதில் யாரும் வரல. ஆமாம், செக் பண்ணுங்களேன், யாராவது பாருங்க. ஆமாம், ரெடியாக இருக்கிறோம், நீங்கள் வந்தால் ஆரம்பிச்சிடலாம்.
வந்துருச்சு.
இருக்கைகள் செஞ்சார்ஜி கோட்டை சட்டமன்ற வளாகத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
தந்தி வந்தாச்சு, நியூஸ் ஒன்.
அங்கே போய் அமரக்கூடிய முகங்களைத்தான் இன்று நீங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
தந்தி வந்தாங்க, நியூஸ் ஒன் மேடம். ஹலோ,
வளமான தமிழகம், வலிமையான பாரதம். தேர்தலை நோக்கி நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
என்ன என்ன மேடம்?
விடியல் பேசுங்க.
யாருக்கும் அசைந்து கொடுக்காத எஃகு கோட்டையாக தமிழ் மாநில காங்கிரஸ் தொடர்ந்து பயணிக்கும்.
பேசுகிறேன், மீட்டிங்கில் கூப்பிட்றேன்.
நன்றி, வணக்கம்.
என்ன
நீங்க பேசுங்க.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய துணைத் தலைவர், காங்கேயம் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் விடியல் சேகர் அவர்கள் வாழ்த்துரையாற்றுவார்கள்.
தூய்மையான இயக்கமாக இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் இயக்கத்துடைய தலைவர் அருமை தலைவர் ஐயா G K Vasan அவர்களே, வந்திருக்கிற மூத்த தலைவர் பெருமக்களே, பத்திரிகை துறை செய்தித்துறை சார்ந்தவர்களே, இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் என்கின்ற அப்பழுக்கற்ற ஒரு தூய அரசியல் இயக்கம் பதினோரு ஆண்டுகளை கடந்து பல தோல்விகளை கடந்தாலும் தோழாமல் தலைவர் வாசன் அவருடைய எழுச்சியாலே, அவருடைய துணையாலே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற இயக்கம் ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக, ஒரு அச்சாரமாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு அருமையான செய்தியை கூட சொன்னார்கள். பெருந்தலைவர் காமராஜர் காலம் தொட்டு தூய அரசியல் பாதையை நடத்தி கொண்டிருக்கிற அருமையினன் தமிழருவி மணியன் கூட விரைவிலே தமிழ் மாநில காங்கிரஸ் இயக்கத்தோடு தனது இயக்கத்தை இணைத்து சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வலுவாக்கும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே தமாக ஒரு அரசியல் அங்கீகாரத்தை, ஒரு அதிகாரத்தை, ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்தது தலைவர் வாசன், தலைவர் ஐயா மூப்பனார் தலைமையிலே. அன்றைக்கு தலைவர் மூப்பனார் யாரை கைகாட்டினாரோ அன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சியல் மாற்றம், அரசியல் மாற்றம் வந்தது. அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தல், தலைவர் வாசன் அவர்கள் என்ன செய்கிற முயற்சி, செய்கிற அரசியல் ராஜதந்திரம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சிக்கு ஒரு மணியடிக்கிற விழாவாக, இயக்கமாக இன்றைக்கு தமாக வந்து கொண்டிருக்கிறது.
என்ன எழுதிருக்கு? பப்ளிக் எழுதிருக்கா? என்ன எழுதிருக்கு?
தலைவர் வாசன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்த முயற்சி மட்டும் இன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் சரித்திரம் இன்றைக்கு மாறி இருக்கும்.
பின்னாடி என்ன எழுதிருக்கு?
அந்த சூழ்நிலை கடந்து போய்விட்டது.
அதை ஆண்டு கொண்டிருப்பவர்கள், ஆண்டு முடித்தவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழகத்துக்கு புதிய விடியல் வர காத்திருக்கிறது. எப்படி தொண்ணூத்தி ஆறிலே தலைவர் வாசன் அவர்கள், தலைவர் மூப்பனார் அவர்கள் தமிழக அளவிலே, இந்திய அளவிலே ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஆளுகிற இயக்கத்தை உருவாக்குற தலைவராக ராஜதந்திரியாக இருந்தார்களோ, அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை, நமக்கெல்லாம் ஆசி வழங்கிக் கொண்டிருக்கிற தூய தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களை, ஐயா காமராஜ் அவர்களை வணங்கி நல்ல ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும். மக்கள் வரிப்பணங்களை கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது. மக்கள் மீது சுமையாக சுமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரிச்சுமை எந்த துறையில் எடுத்தாலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழலற்ற ஆட்சி இங்கே டெல்டா மாவட்டத்தில் இன்றைக்கு பார்த்தால் ஒரு புறத்திலே நெற்பயிர்கள்லாம் முளைத்து அந்த பயிர்கள் எல்லாம் இன்றைக்கு முளைத்துக் கொண்டிருக்கிறது. விவசாய காலிலே சேற்றில் வைத்திருக்கிற விவசாயி இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி இன்றைக்கு இந்த ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கண்ணீர், விவசாயியுடைய கண்ணீர், தொழிலாளருடைய கண்ணீர், ஏழை மக்கள் மீது வரி மீது வரி சுமைத்திருக்கிற வரியை வைத்திருக்கிற இந்த ஆட்சியுடைய கோலத்தை அந்த கண்ணீர் தூக்கி எறியும் என்கின்ற நிலைமையோடு புதிய அரசியல் பாதை, புதிய அரசியல் சித்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தர வேண்டும். அதற்கு எல்லோரும் பணியாற்றுவோம். இருக்கிற நாட்கள் நூறு நாட்கள், நூறு நாட்களிலே நாம் ஆற்றுகிற பணி, எடுக்கிற முயற்சி, தமிழகம் தோறும் வட்டாரம், நகரம், பேரூராட்சி அளவிலே தமிழ் மாநில காங்கிரஸ் அமைப்பு நண்பர்கள் அத்தனை பேரும் ஒரு சேர குரல் கொடுத்து ஆட்சி மாற்றம், அதிகாரம் மாற்ற வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே நல்ல ஒரு ஆட்சி வர வேண்டும், அதற்கு துணை புரிய வேண்டும் சொல்லி இந்த நல்ல நாளிலே வாழ்த்தி வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். இப்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஐயா G.K. Vasan அவர்கள் உரையாற்றிவிட்டு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள்.
தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் இந்த மகத்தான இயக்கம் பனிரெண்டாம் ஆண்டிலே காலெடுத்து வைக்கின்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழகம் முழுவதும் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் வட்டாரங்களிலும் நகரங்களிலும் நடைபெறும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியேற்று விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்ற தகவல் காலையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது.